பிடிச்சிருந்தாதாங்க அது தகரமாக இருந்தாலும் தங்கமாக தெரியும். பிடிக்கல அப்படின்னா தங்கத்தை கூட கொடுத்தாலும் அது தகரமாக தாங்க தெரியும். பிடிக்காத ஒன்றை போய் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி யாரையும் பிடிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க, அது தப்பு. பிடிச்சிருந்தா அது தகரமாக இருந்தாலும் அவங்களுக்கு தங்கமாக தெரியும் நான் சொல்லியிருக்கேன். உண்மைதாங்க. 10 பேருக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் 10 பேரும் சேர்ந்து உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டால் அவனுக்கு பிடிக்கலை அப்படின்னா அவனை கன்வின்ஸ் பண்ணாதீங்க, விடுங்க. அவனுக்கு எதை பிடிச்சிருக்கோ அது அந்த 10 பேருக்கும் பிடிக்காம கூட இருக்கலாம். ஒருத்தருக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி கிடையாதுங்க. அதாங்க ஒவ்வொருத்தருடைய மனநிலையும். மனநிலையை புரிஞ்சுக்குங்க. யாரையுமே ஒரு விஷயத்த கன்வின்ஸ் பண்ணி அவங்களை பிடிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாழ போகிறவங்க அவங்க தான், அவங்க டிசைட் பண்ணட்டுமே, அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கையில் கொடுங்களேன். நீங்களா ஏன் பரிந்துரை செய்கிறீங்க? அதே மாதிரி தாங்க, பிடிக்கலைன்னு யாரையும் வந்து அனுதாபப்பட்டோ பரிதாபப்பட்டோ நீங்கள் போய் நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லி யாரையும் மனசு கஷ்டம், யார் மனசையும் காயப்படுத்திடாதீங்க. அது அந்த நேரம் வேணால் உங்களுக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கும், பின்னாடி அவங்க மனசு ரொம்ப பாதிக்கப்படுங்க. Thanks for வாட்சிங்.